தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இரவுல உங்களுக்கு கேட்கப்படாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா?
கொடுப்பீங்களா?
இது வந்து அவருடைய கேட்பது அவருடைய உரிமை.
ஆமா.
அதில் ஒன்றும் நம்ம குறை சொல்லுவோம். அது நம்ம தலைவர் வந்து பார்த்துக்கிட்டார். அது அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சி, எங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி. அதில் வந்து Congress கட்சியுடைய தலைமை இருக்கிறது, அகில இந்திய தலைமை இருக்கிறது, நம்முடைய தலைவர் இருக்கார், அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் வேறு யாரும் அதில் சங்கடப்படவோ வருத்தப்படவோ ஒன்றும் இல்லை.
அந்த அளவுக்கு வலிமை அவங்க கேட்கிற அளவுக்கு Congress வலிமையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதை பற்றி நான் எதுவும் சொல்ல வரல. இந்த கூட்டணி வலுவாக இருக்குது, இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, அது நல்லா போயிட்டு இருக்கு. அவங்க டிமாண்ட் வைக்க அதுக்கு வந்து நம்ம கண்ணு காது மூக்கு வாய் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது it will take its own course. நார்மலாக எல்லா தேர்தல்களையும் இப்படி தான் அவரவர் அவங்களுடைய உரிமைகளை கேட்பாங்க. அப்புறம் பேசி முடிவு தலைமை எடுக்கும், அவ்வளோதான். அது ஒன்றும் இஷ்யூவாக இல்லை.
கேரள அரசு சார்பில் ஐயப்ப சங்கம் நடத்துறாங்க. தேர்தல் நெருங்கும் போது தேர்தல் அரசியலுக்காக பண்றதா குற்றச்சாட்டு. ஏற்கனவே ஐயப்ப பக்தர்களோட நம்பிக்கையை சீர்குலைச்சிட்டு இப்போ தேர்தல் நெருங்கும் போது இந்த ஐயப்ப சங்கம் நடத்துறாங்க.
தம்பி, நீங்கள் வந்து இது மிக தவறான கருத்து. யாருடைய நம்பிக்கையும் நம்முடைய திராவிட கட்சிகளோ மார்க்சிஸ்ட் கட்சிகளோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ சிதைப்பது இல்லை. நீங்கள் வந்து அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்தை சொல்லுச்சு, அதன் அடிப்படையில் அவங்க வந்து பல காரியங்கள் செய்யலாம். அது வந்து சிதைப்பது என்று சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்றும் இல்லை. மாநாடு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல்படுவது அரசுடைய கடமை. மக்கள் அதை விரும்புகிற அரசு அதை முன்னெடுக்கும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மாநாடு நடத்தியதையும் சில விமர்சித்தாங்க. நடத்தினா விமர்சனம், நடக்காம இருந்த விமர்சனம். இந்த விமர்சனத்துக்கெல்லாம் ஒரு அரசாங்கம் பயந்துட்டு இருக்க முடியாது.
எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜய்க்கு அதிகமாக கூட்டம் வந்துருக்கு.
தமிழகத்துல தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கும்.